எப்படி பாசம் வைத்து கதறுகிறார் என்று யோசியுங்கள். அதற்காக இதனை பதிவு செய்கிறேன். சோழ பேரரசனுக்கே கடன் கொடுக்கும் அளவிற்கு பணக்காரர் பட்டினத்தார். எல்லா சொத்துக்களையும் கோடி கோடியாக சேர்த்த சொத்துக்களை அத்துணையும் தூக்கி எறிந்துவிட்டு துறவு கோலம் பூணுகின்றார். மனைவி வந்து மறிக்கின்றார், கவலைப்படவில்லை. மக்கள் மறிக்கின்றனர், கவலைப்படவில்லை. தாய் வந்து மறிக்கிறார். தாயே, இந்த உயிர் நீ போட்ட பிச்சை, உனக்கு ஈமக்கரியை முடிக்காமல் இந்த பூம்புகார் நகரத்தை விட்டு நான் வெளியேற மாட்டேன், இது சத்தியம். தாயிடம் சத்தியம் செய்தவர் சத்திரத்திலே தங்கி பிச்சை எடுத்து உண்டு தன் தாய் இறக்கும் வரை பூம்புகார் நகரத்திலேயே வாழ்ந்தார். தன் தாயினுடைய இறப்பு செய்தியை கேட்டவுடன் பதறி அடித்து சுடுகாட்டிற்கு ஓடி வந்த பட்டினத்தார். நிறைய பேர் கண்ணை தொடங்கிறீங்க, நான் பார்க்குறேன். எது நெகிழ்வானதோ அதுவே மகிழ்வானது. எல்லாரும் அவங்க அம்மாவை நினைச்சீங்கன்னா அப்படித்தானே இருக்கும். என்ன பாடினார் தெரியுமா? ஐயிரண்டு திங்களாய், ஐயிரண்டுனா 10 மாசம், ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையல் என்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுளை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேனே. தூக்கி எடுத்து பால் கொடுத்து 10 மாசம் பிறந்து என்னை வளர்த்தியே, செத்துட்டியே, உன்னை நான் எப்ப பார்ப்பேன்? அதோடு நிறுத்தவில்லை. முந்தி தவம் கிடந்து 300 நாள் அளவும் அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து என்னை பெற்ற தாயார் தனக்கோ எரிய தழல் மூட்டுவேன். இப்படியெல்லாம் கடவுள்கிட்ட நான் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே வேண்டி 10 மாசம் என்னை வயிற்றுல சுமந்து இந்த பாடுபட்டு உனக்கு எப்படிமா நான் நெருப்பு வைப்பேன்? வட்டில் அப்படின்னா தட்டு, சோறு ஊட்டுற தட்டு. வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள் மேலும் கட்டிலிலும் வைத்தென்னை காதலித்து முட்டை சிறகிலிட்டு காப்பாற்றும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். தாய் உடம்பு மேல விறகு வச்சு எப்படி நெருப்பு வைப்பேன்? துறவி தவிக்கிறாருங்க, துறவி. நொந்து சுமந்து பெற்று நோகாமல் ஏந்தி முளை தந்து வளர்த்தெடுத்து தாழாமல் அந்தி பகல் கொண்டென்னை காப்பாற்றும் தாய்க்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன். மெய்னா உடம்பு, உடம்புல எப்படி நான் நெருப்பு வைப்பேன்? அள்ளி இடுவது அரிசியோ ஆத்தாள் தனக்கு, கொள்ளிதனை வைப்பேனோ கூசாமல். முன்னை இட்டத்தி முப்புறத்திலே, பின்னை இட்டத்தி தென்னிலங்கையில், அன்னை இட்டத்தி அடி வயிற்றிலே, யானும் இட்டத்தி மூழ்க மூழ்கவே என்று ஒரு துறவி இறந்து போன தாயை பார்த்து சுடுகாட்டிலே கதறுகின்றாள் என்றால், வாழுகின்ற தாய்மார்களை இறைவனாக போற்றி பாதுகாக்க வேண்டிய அத்துணை பொறுப்புகளும் இந்த பிள்ளைகளுக்கு இருப்பது தானே இந்த இந்திய நாட்டினுடைய சிறப்பே. இதை அறிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தானே. அம்மாவிடம் ஒட்டிக்கொள்வோம், அப்பாவிடம் எட்டி நிற்போம். அம்மாவினுடைய அன்பு வெளிப்படையானது, அப்பாவினுடைய அன்பு வெளியே தெரியாதது. சாப்பிடவா அப்படின்னு கூப்பிடுறது அம்மாவோட அன்பு. சாப்பிட உட்காரும் போதே புள்ள சாப்பிட்டானா பொண்ணு சாப்பிட்டுச்சா அப்படின்னு பார்த்துட்டு உட்கார்றது அப்பாவோட அன்பு.
அம்மாவோட அன்பு வெளிப்படையாக தெரியும். ஸோ தோசை மாதிரி சாப்பிட்டா ருசி தெரியும். அப்பாவோட அன்பு நெருப்பு மாதிரி, தோசைக்கல் மாதிரி, என்ன சூடுபட்டாருன்னு தெரியாது, வேற யாராவது சொன்னாதான் தெரியும். அந்த பாவப்பட்ட ஜீவனுக்கு உன்னை கொஞ்சம் தெரியாது, உன்னை ஒரு தடவை கூட ஏமாற்ற தெரியாது, நீ பல முறை அதை ஏமாற்றி இருப்பாய். அந்த பாவப்பட்ட ஜீவனுக்கு உன்னிடம் நடிக்க தெரியாது. ஆனால் அவர் தான் உலகத்திலே பெரிய ஹீரோ, நல்லா தெரிஞ்சுக்க. நீ பல முறை நடித்திருப்பாய் அவரிடம். உன்னை வளர்ப்பதற்காக அவர் சொல்லாமல் சொல்லிக் கொடுத்த பாடங்களை, அன்பை காட்டாமல் காட்டிய பாசத்தை, உன்னை வளர்ப்பதற்காக படிக்க வைப்பதற்காக எத்தனை பேரிடம் கடன்பட்டிருப்பார், எத்தனை இரவுகளை கண்ணீரில் கழித்திருப்பார், எத்தனை பேரிடம் அவமானங்களை பெற்றிருப்பார். அத்தனையும் தாங்கிட்டு காலில் ஒரு அறுந்து போன செருப்பையும் நைந்து போன நாலு முள்ள வேஷ்டியையும் அரைக்கை சட்டையும் போட்டுக்கிட்டு என் புள்ள போகிறான் பாரு, full pant full shirt, Vidyodaya ஸ்கூலில் படிக்கிறான் பாரு, வித்யோதயாவில் படித்தானா அவன் பெரிய ஆளாக வருவான். கனவுகளோடு இந்த தலைமுறை மாற்றம் காணும் என்று கனவுகளோடு இங்கே வந்து உன்னை உட்கார வைத்து விட்டு அமர்ந்திருப்பவர் தானடா உன்னுடைய தந்தை. தயவு செய்து மனதிலே பதிய வைத்து. தப்பு எங்க இருக்குன்னு பாருங்க. சரி, எந்த தலைமுறையும் இல்லாத அளவிற்கு பிள்ளைகளை தாங்கு தாங்கு என்று தாங்குகின்ற தலைமுறை இந்த தலைமுறை தான். 3 நேரம் முக்கியமான நேரம் உளவியல் கூற்று. பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்காக எழுப்பும் போது ஒவ்வொரு அந்த 3 நேரத்தில் 10 நிமிஷம் வந்து அம்மா அப்பா செலவு பண்ணால் அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கையே நல்லா இருக்குங்கிறான். அதனால சொல்றேன், இது உளவியல் கூற்று. எந்த ரகம்னா, +2 படிக்கிற, நிறைய படிக்க வேண்டியிருக்கு, நீ நல்லா படிப்ப, அம்மா இன்னும் ஒரு 10 நிமிஷம் தூங்குறம்மா, பரவாயில்ல தூங்கு, ஒன்றும் உலகம் இடிஞ்சு போகாது. திரும்பி எழுப்புனா அந்த புள்ள எந்திரிச்சு நல்லா போய் நிம்மதியாக போகிறான். காலையில் ஓங்கி ஒரு அடி, எருமாடு என்ன எந்திரிக்கல, எந்திரி எந்திரி, வண்டி வந்துருச்சு, வேன் வந்துருச்சு, பதட்டமாக எழுப்புனா அன்னைக்கு பூரா பதட்டமாகவே இருக்கான். ராத்திரி தூங்கும்போது சாயந்தரம் ஸ்கூல்ல இருந்து வந்தோடனே அவன்கிட்ட உட்காந்து பேசி இன்னைக்கு என்ன நடந்துச்சு ஒரு 10 நிமிஷம் உட்காந்து கேட்டால் அந்த பிள்ளைகள், நான் சொன்னேன் அது எல்லாத்தையும் கொட்டி விடுவார்கள் உங்களிடம். ஏன்னா உங்களை அப்படி உயிராக நேசிக்கின்ற பிள்ளைகள் தானே இவர்கள், எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. அப்படியே டிவியில் உட்காந்துட்டு போய் மோத்த கழுவிட்டு டியூஷன் போ, போய் புத்தகத்தை எடுத்து படி, 200க்கு 200 மார்க் வாங்க வாங்கண்ணா. நான் தான் சொல்றேன்ல, நீங்க என்ன பண்றீங்களோ அதான் அவன் பண்ணுவான். வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு பக்கத்து வீட்டு மாமா அவன் உடனே சொல்லுவான், என்ன சினிமாவுக்கு போயிட்டு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் போயிட்டு வந்தாம்மா, நீங்க தானே சொல்லி தரீங்க, இந்த தண்ணி ஒருத்தர் கூட கொடுக்கக்கூடாது, நீ மட்டும்தான் குடிக்கணும், யாருக்கும் கொடுக்கக்கூடாது, உங்களுக்கே தண்ணி ஊற்ற மாட்டாங்க பின்னாடி, சொல்லி தரது நீங்க தானே. சின்ன சின்ன விஷயங்கள், பிள்ளைகள் கெட்ட வார்த்தைகள் பேசுவதே இல்லை, கேட்ட வார்த்தைகளைத்தான் பேசுகிறார்கள். தயவு செய்து பெற்றோர்களே, பிள்ளைகளுக்கு முன்னால் கெட்ட வார்த்தைகள் பேசாது. அதே போல பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சேர்ற்றே சொல்லுகின்றேன், தூக்கணாங்குருவி கூடு கட்டுகிறது, சிலந்தி வலை பின்னுகிறது, கரையான் புற்று வைக்கிறது, எல்லாமே மகத்தான செயல்தான். ஒன்றை மற்றொன்றால் செய்ய முடியாது. ஒரு ரோஜாவை ஒரு மல்லிகையோடு அல்ல, ஒரு ரோஜாவை ஒரு ரோஜாவோடு கூட ஒப்பிடாதீர்கள். ஒரு பிள்ளையை இன்னொரு பிள்ளையோடு எக்காரணம் கொண்டும் ஒப்பீடு செய்யாதீர்கள்.
அந்த பிள்ளை அப்படி இருக்க, இந்த பிள்ளை இப்படி இருக்க, அந்த பிள்ளை அப்படிதான் இருக்கும், இந்த பிள்ளை இப்படி தாங்க இருக்கும். இது உங்க பிள்ளைங்க, சட்டையில இருக்கிறதாங்க ஆப்பிள வரும். எந்த பிள்ளையாவது அம்மா அப்பாவை பார்த்து அந்த அம்மா அப்பா மாதிரி நீங்க இல்லைன்னு உங்களை எப்பயாவது கேட்டிருக்காங்க? ஒரு தடவை. எப்ப பார்த்தாலும் ஒப்பீடு செய்தால் அவர்கள் வீழ்வார்கள், ஒப்பீடு செய்யவில்லை என்றால் வாழ்வார்கள். ஒவ்வொரு பிள்ளைக்கும் தனித்திறமை இருக்குங்கிறத 1000 தடவை சொல்றோம். அதை பார்த்து அவர்களை வளர்த்தெடுங்கள். ஒவ்வொரு பிள்ளைகிட்டையும் நீங்க பரீட்சையில மார்க் வாங்கினா, ஸ்போர்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் வந்தால் மட்டும்தான் பாராட்டணும்னு இல்லைங்க. உண்மை பேசினால், ஒழுக்கமாக நடந்தால், மனித நேயத்தோடு வளர்ந்தால், தைரியமாக இருந்தால், இது அத்துணையும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பிள்ளைகளை பாராட்டுவதற்கு கடமைப்பட்டவர்கள். கண்டிச்சா போச்சு, ஒத்த பிள்ளைங்க உடனே ஏதாவது பண்ணிக்குவாங்க. என்ன பண்ணிக்குவான்? பண்ணிக்கட்டும். என்னடா இப்படி சொல்றேன்னு நினைப்பீங்க? நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு எவனும் பண்ணிக்க மாட்டான். அவனுக்கு நல்லா தெரியும், நிச்சயமா வாழணுங்கிற ஆசை 100க்கு 100 பேருக்கு இருக்கும். உங்களை பயமுறுத்துறதுக்கு அது. இதையெல்லாம் தெரிந்து கொள்வது நீங்கள் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளிடம் நோ சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். எதை கேட்டாலும் வாங்கி தரேன், என்ன கேட்டாலும் வாங்கி தரேன். பெற்றுக்கொள்வதில் மட்டும்தான் மகிழ்ச்சி என்று சொல்லாமல் விட்டுக் கொடுப்பதிலும் மகிழ்ச்சி இருக்கிறது என்று சொல்லித்தாருங்கள். விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டு போனதில்லை, கெட்டு போனவர்கள் விட்டுக் கொடுத்ததில்லை. அதோடு மட்டுமல்ல, யாகாவாராயினும் நா காக்க சோகாப்ப சொல் இழுக்குப்பட்டு வார்த்தைகளால் வாழ்க்கை இழந்தவர்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல எண்ணில் அடங்காதவர்கள். வார்த்தைகளை அளந்து பேச கற்றுக்கொள்ளுங்கள். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். பிள்ளைகளுக்கு முன்னால் கோபப்படாதீர்கள், பிள்ளைங்களுக்கு முன்னால கவலைப்படாதீங்க. எப்ப பார்த்தாலும் எதையோ இழந்த மாதிரி என்ன ஆயிட போகுது? வாழ்க்கை என்றால் 1000 இருக்கும், வாசல்கள் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் கடைசி வரைக்கும் அமைதி நிலைக்கும். பிள்ளைகளுக்கு யார் சொல்லித் தருவது? உனக்கும் கீழே இருப்பவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு என்று சொல்லித்தாருங்கள். பாட்டு கேட்குறீங்கல்ல, உளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், வலி தாங்கும் இதயம் தானே நிலையான சுகம் காணும். பாட்டு மட்டும் கேட்டு விட்டுருந்தா வாழ்க்கையில செயல்படுத்தி காண்பீர்கள். மிகப்பெரிய சொத்து உங்களுடைய பிள்ளைகள். அப்பா அம்மாவுக்கு சொன்னோன்னு அப்படி நினைச்சீங்கல்ல, 2 நிமிஷத்துல ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். இங்க உட்கார்ந்திருக்கின்ற பெற்றோர்கள், இதை சொல்லணும்னு சொன்னதுனால நான் சொல்றேன். எல்லா மாணவர்களும் மாணவிகளும் இந்த அரங்கத்தில் அமர்ந்திருப்பவங்க அத்தனை பேரும் தாய்னா யாரு தந்தைனா யாருன்னு தெரிஞ்சுக்க. தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்க வேண்டும். ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தகுதி படைத்தவள் இந்த உலகத்தில் தாய் மட்டுமே.
மாதா வயிறறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றை வேந்தன். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்கவே முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ, அவளுடைய பெயர் தானடா தாய் என்று சொல்லுபவர் விவேகானந்தர். உன் தாயினுடைய காலடியிலே தானடா சொர்க்கம் இருக்கிறது என்று சொல்லுபவர் நபிகள் நாயகம். என்னுடைய நல்ல குணங்கள் எல்லாவற்றுக்கும் காரணம் என்னை பெற்றெடுத்த தாயே என்று சொல்லுபவன் ஆபிரகாம் லிங்கன். இதெல்லாம் ஏன் சொல்றேன் தெரியுமா? 10 மாதம் உன்னை சுமந்து புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்குமே என்று உனக்கு வேண்டியதை மட்டும் உண்டு தனக்கு வேண்டியதை வெறுத்து நீ பிறப்பதற்கு முன்பே உனக்காக இறைவனிடத்திலே வேண்டிய ஒரு ஜீவன் இந்த உலகத்தில் உண்டென்றால் அது உன்னை பெற்றெடுத்த உன்னதமான தாயை தவிர வேறு யாருமே இல்லை. நீங்கள் சூடிடும் மணிகள் அவர்கள் வியர்வையின் துளிகள் சித்திரச் சோலைகளாக இங்கு வந்து அமர்ந்திருக்கின்றீர்களே, உங்களை பெற்றெடுப்பதற்கு உன்னுடைய தாய் எத்துணை முறை ரத்தம் சிந்தினாள் என்று எத்துணை பேர் சிந்தித்திருக்கின்றீர்கள். தாயை போற்றி வீழ்ந்தவனும் இல்லை உலகத்திலே, தாயை தூற்றி வாழ்ந்தவனும் இல்லை. மாதா ஏன் ஒவ்வொரு நினைச்சு பாருங்களேன், ஒவ்வொரு வார்த்தையிலையும் என்ன இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஓலை குடிசையிலே ஒழுகும் மழை நீரை குழந்தை மேல் படாமல் காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் தன்னுடைய உடலை கூடாரமாக்குவார். நீங்கள் நனைந்திருப்பீர்கள் மழை நீரால் அல்ல, தாயினுடைய கண்ணீரால். கிராமத்துல பாடுறாங்க, 300 நாள் என்னை சுமந்து மூச்சடக்கி பெத்தெடுத்து தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி தாலாட்டி முதல் முதல் முத்தமிட்டு மூச்சு காத்தை பங்கு போட்டு உடலினை பங்கு போட்டு உயிரினை பங்கு போட்டு உணவினை பங்கு போட்டு பொத்தி பொத்தி என்னை வளர்த்த தாய் நீ அம்மா, உன்னை பெத்த கடன் எப்படித்தான் தீரும் அம்மான்னு கிராமத்துல பாடுறான். இறந்தாலும் நீதானே என்னை ஆள்கிறாய், நான் மறந்தாலும் நீதானே என்னில் வாழ்கிறாய்ன்னு பாடுறான். கிராம பையன், கிராமத்துல இருக்கிறவன் பாடுறான், அவனுக்கு தெரியுது அம்மாவுடைய அன்பு. ஏன் இத்தனை முறை சொல்லுகின்றேன் தெரியுமா? சோறு வீட்டுல சூடா இருந்தா அங்க உட்காந்துக்கிற அப்பா எல்லாம் சாப்பிடுவாங்க. சோறு நல்லா இருந்தா நீ எல்லாம் சாப்பிடுவ. சோறு மிச்சம் இருந்தால் மட்டுமே உன்னை பெற்ற அம்மா சாப்பிடுவாங்க. வெளியிலே போய்விட்டு மழையிலே நனைந்து வரும் பிள்ளைய அப்பா பார்த்துட்டு கொடை எடுத்துட்டு போனா என்னம்மா? அக்கா ஏன்டா ஓரமா ஒதுங்கி இருந்துட்டு வரக்கூடாதா? தாய் என்ன செய்வாள் தெரியுமா? தன் பிள்ளையினுடைய நனைந்த தலையை முந்தானையால் துவட்டி, இந்த பாழாய் போன மழை என் பிள்ளை வெளியிலே போகும்போதா பெய்ய வேண்டும் என்று மழையே திட்டுவார்.
அவள்தான் தாய். உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று உணர்கிறோ உணர்ச்சி கட்டி கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி ரத்தத்தை பாலாக்கி உன்னை வளர்ப்பவள் தானே உன்னுடைய தாய். 15-16 வருஷம் உன்னை இப்படி வளர்க்குற ஒரு அம்மாவை விட்டுட்டு எவ்வளோ ஒருத்தி அல்லது எவனோ ஒருத்தன் அங்கிருந்து வந்து 5 நிமிஷம் பேசுறேன்னு ஏமாந்து பின்னாடி போறீங்க. நியாயமா? எவ்வளவு முட்டாள். இந்த கல்வி நமக்கு எதை சொல்லித் தருகிறது? எத்திக்ஸ் வேல்யூலாம் சொல்றோமே, எங்கே போய் கொண்டிருக்கின்றோம், எங்கே தவறுகின்றோம்? இந்த அரங்கத்திலே அமர்ந்திருக்கின்ற யாரும் இந்த தவறை பண்ணக்கூடாது என்ற ஒற்றை காரணத்துக்காக இத்துணையும் நான் பதிவு செய்கின்றேன். அதோடு மட்டும் இல்லை, முற்றம் துறந்த முனிவர்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய கொடுங்கோலர்களாக இருக்கட்டும், யாரையுமே இந்த தாய்ப்பாசம் விட்டு வைக்கவில்லை என்பர்களே. நம்மளை விட்டு வைக்கலாமா? எப்படி? பூமிக்கு அடியிலே இருக்கின்ற நீரானது கிணற்றின் மூலம் முகம் காட்டுவதைப் போல, பசுவினுடைய உடலிலே இருக்கின்ற பாலானது மடிக்காம்பிலே சுரப்பதைப் போல, இறைவன் ஒவ்வொரு வீட்டிலும் தனித்தனியாக இருக்க முடியாது என்ற காரணத்தினால் தாயை படைத்தான். கோடிக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்த ஹிட்லர் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டு இறக்க வேண்டும் என்று முடிவு செய்த போது கோடிக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்தவன் என்ன செஞ்சான் தெரியுமா? படியுங்க. தன்னுடைய தாயினுடைய புகைப்படத்தை கையிலே எடுத்து மார்பிலே வைத்து தழுவியபடி துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டு இறந்து கிடந்தவன் கொடுங்கோலன் ஹிட்லர். அவனை கூட அந்த தாய்ப்பாசம் விட்டு வைக்கவில்லை. முற்றம் துறந்த துறவி பட்டினத்தார். இதை சொல்லி முடிக்கின்றேன். அவருடைய வாசகங்களிலேயே சொல்லுகின்றேன், புரிந்து கொள்ளுங்கள். ஒரு தாய் தான் பிள்ளையை வளர்க்கறதுக்கு என்ன பாடுபடுறார், ஒரு துறவி அந்த தாய் மீது எப்படி பாசம் வைத்து கதறுகிறார் என்று யோசியுங்கள். அதற்காக இதனை பதிவு செய்கிறேன். சோழ பேரரசனுக்கே கடன் கொடுக்கும் அளவிற்கு பணக்காரர் பட்டினத்தார். எல்லா சொத்துக்களையும் கோடி கோடியாக சோர்த்த சொத்துக்களை அத்துணையும் தூக்கி எறிந்துவிட்டு துறவு கோலம் பூணுகின்றார். மனைவி வந்து மறிக்கின்றார், கவலைப்படவில்லை. மக்கள் மறிக்கின்றனர், கவலைப்படவில்லை. தாய் வந்து மறிக்கிறார். தாயே, இந்த உயிர் நீ போட்ட பிச்சை, உனக்கு ஈமக்கரியை முடிக்காமல் இந்த பூம்புகார் நகரத்தை விட்டு நான் வெளியேற மாட்டேன், இது சத்தியம். தாயிடம் சத்தியம் செய்தவர் சத்திரத்திலே தங்கி பிச்சை எடுத்து உண்டு தன் தாய் இறக்கும் வரை பூம்புகார் நகரத்திலேயே வாழ்ந்தார். தன் தாயினுடைய இறப்பு செய்தியை கேட்டவுடன் பதறி அடித்து சுடுகாட்டிற்கு ஓடி வந்த பட்டினத்தார். நிறைய பேர் கண்ணை தொடங்கிறீங்க, நான் பார்க்குறேன். எது நெகிழ்வானதோ அதுவே மகிழ்வானது. எல்லாரும் அவங்க அம்மாவை நினைச்சீங்கன்னா அப்படித்தானே இருக்கும். என்ன பாடினார் தெரியுமா? ஐயிரண்டு திங்களாய், ஐயிரண்டுனா 10 மாசம், ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையல் என்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுளை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேனினி. தூக்கி எடுத்து பால் கொடுத்து 10 மாசம் பிறந்த என்னை வளர்த்தியே, செத்துட்டியே, உன்னை நான் எப்ப பார்ப்பேன்? அதோடு நிறுத்தவில்லை.
முந்தி தவம் கிடந்து 300 நாள் அளவும் அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து என்னை பெற்ற தாயார் தனக்கோ எரிய தழல் மூட்டுவேன். இப்படியெல்லாம் கடவுள்கிட்ட நான் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே வேண்டி 10 மாசம் என்னை வயிற்றுல சுமந்து இந்த பாடுபட்டு உனக்கு எப்படிமா நான் நெருப்பு வைப்பேன்? வட்டில் அப்படின்னா தட்டு, சோறு ஊட்டுற தட்டு. வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள் மேலும் கட்டிலிலும் வைத்தென்னை காதலித்து முட்டை சிறகிலிட்டு காப்பாற்றும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். தாய் உடம்பு மேல விறகு வச்சு எப்படி நெருப்பு வைப்பேன்? துறவி தவிக்கிறாருங்க. துறவி நொந்து சுமந்து பெற்று நோகாமல் ஏந்தி முளை தந்து வளர்த்தெடுத்து தாழாமல் அந்தி பகல் கொண்டென்னை காப்பாற்றும் தாய்க்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன். மெய்னா உடம்பு, உடம்புல எப்படி நான் நெருப்பு வைப்பேன்? அள்ளி இடுவது அரிசியோ ஆத்தாள் தனக்கு, கொள்ளிதனை வைப்பேனோ கூசாமல். முன்னை இட்டத்தி முப்புறத்திலே, பின்னை இட்டத்தி தென்னிலங்கையில், அன்னை இட்டத்தி அடி வயிற்றிலே, யானும் இட்டத்தி மூழ்க மூழ்கவே என்று ஒரு துறவி இறந்து போன தாயை பார்த்து சுடுகாட்டிலே கதறுகின்றாள் என்றால், வாழுகின்ற தாய்மார்களை இறைவனாக போற்றி பாதுகாக்க வேண்டிய அத்துணை பொறுப்புகளும் இந்த பிள்ளைகளுக்கு இருப்பது தானே இந்த இந்திய நாட்டினுடைய சிறப்பே. இதை அறிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தானே. அம்மாவிடம் ஒட்டிக்கொள்வோம், அப்பாவிடம் எட்டி நிற்போம். அம்மாவினுடைய அன்பு வெளிப்படையானது, அப்பாவினுடைய அன்பு வெளியே தெரியாதது. சாப்பிடவா அப்படின்னு கூப்பிடுறது அம்மாவோட அன்பு. சாப்பிட உட்காரும் போதே புள்ள சாப்பிட்டானா பொண்ணு சாப்பிட்டுச்சா அப்படின்னு பார்த்துட்டு உட்கார்றது அப்பாவோட அன்பு. அம்மாவோட அன்பு வெளிப்படையே தெரியும். ஸோ தோசை மாதிரி சாப்பிட்டா ருசி தெரியும். அப்பாவோட அன்பு நெருப்பு மாதிரி, தோசைக்கல் மாதிரி, என்ன சூடுபட்டாருன்னு தெரியாது, வேற யாராவது சொன்னாதான் தெரியும். அந்த பாவப்பட்ட ஜீவனுக்கு உன்னை கொஞ்சம் தெரியாது, உன்னை ஒரு தடவை கூட ஏமாற்ற தெரியாது, நீ பல முறை அதை ஏமாற்றி இருப்பாய். அந்த பாவப்பட்ட ஜீவனுக்கு உன்னிடம் நடிக்க தெரியாது. ஆனால் அவர் தான் உலகத்திலே பெரிய ஹீரோ, நல்லா தெரிஞ்சுக்க. நீ பல முறை நடித்திருப்பாய் அவரிடம். உன்னை வளர்ப்பதற்காக அவர் சொல்லாமல் சொல்லிக் கொடுத்த பாடங்களை, அன்பை காட்டாமல் காட்டிய பாசத்தை, உன்னை வளர்ப்பதற்காக படிக்க வைப்பதற்காக எத்தனை பேரிடம் கடன்பட்டிருப்பார், எத்தனை இரவுகளை கண்ணீரில் கழித்திருப்பார், எத்தனை பேரிடம் அவமானங்களை பெற்றிருப்பார். அத்தனையும் தாங்கிட்டு காலில் ஒரு அறுந்து போன செருப்பையும் நைந்து போன நாலு முள்ள வேஷ்டியையும் அரைக்கை சட்டையும் போட்டுக்கிட்டு என் புள்ள போகிறான் பாரு, full pant full shirt, Vidyodaya ஸ்கூலில் படிக்கிறான் பாரு, வித்யோதயாவில் படித்தானா அவன் பெரிய ஆளாக வருவான். கனவுகளோடு இந்த தலைமுறை மாற்றம் காணும் என்று கனவுகளோடு இங்கே வந்து உன்னை உட்கார வைத்து விட்டு அமர்ந்திருப்பவர் தானடா உன்னுடைய தந்தை. தயவு செய்து மனதிலே பதிய வைத்து இல்லைன்னு சொல்ல முடியுமா?
அவருடைய முடி உதிர்ந்த மண்டையில், வெடிப்பு விழுந்த கால்களில், நரம்பு புடைத்த கைகளில், குழி விழுந்த கண்களில், நரை விழுந்த மீசையில் தெரிவது எல்லாம் உன்னை பெற்று வளர்த்து ஆளாக்குவதற்கு அவர் பட்ட துயரங்களின் துன்பங்களினுடைய அடையாளங்கள் தான் என்பதை மறந்துவிடார். ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அழாம இருக்கிற அப்பாவை எங்கேயாவது நீ பார்த்திருப்பியா? உலகத்துல தமிழ்நாட்டை இந்தியாவை தவிர எங்கேயும் பார்க்க முடியாது. பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அப்பா லெட்டர் எழுதுறாரு, அது படிக்கிறாரு கல்யாண வீட்டுல. என்ன படிச்சார் தெரியுமா? அவள் தான் என்னுடைய இதய துடிப்பு, அவள் தான் எங்கள் உதட்டினுடைய புன்னகை. 25 ஆண்டுகள் வளர்த்து உங்களிடம் பிடித்து கொடுக்கின்றோம். இந்த பெண் வர்ற இடத்துல இருக்கிற அம்மா அப்பா தயவு செய்து என் பிள்ளைய பார்த்துக்கங்க. அவள் சின்ன பிள்ளை, அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவளுடைய மகிழ்ச்சி மட்டும் குலைந்தால் எங்களுடைய இதயம் சிதறிவிடும், வெடித்து விடும். மாப்பிள்ளைகிட்ட சொல்றாரு, பையனா இருக்கிற நீங்களாம் தெரிஞ்சுங்க, உனக்கு இப்போது இந்த வலி தெரியாது. நீ உனக்கு ஒரு பிள்ளை பிறந்து அது பெண் பிள்ளையாக இருந்து அதை வளர்த்து கட்டி கொடுக்கும் போதுதான் உனக்கு தெரியும். இதுதான் அப்பா, இதுதான் அம்மா. எதுக்கு இவ்வளவு பேசணும் தெரியுமா உங்கள்கிட்ட? உங்களுடைய தலைவர் மீது உள்ள பற்று, பாசம், இந்த பள்ளியின் மீது உள்ள நேசம். இங்கு உட்கார்ந்திருக்கின்ற அத்துணை பேரும் தேடி சோறு நிதந்தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோமா பாரதி. சும்மா 40 மார்க் வாங்கினோம், படிக்கிறோன்னு பேர் பண்ணிட்டு ஊரை சுற்றி தெரிஞ்சோம், தப்பான செயல்களில் ஈடுபட்டோம் அப்படின்லாம் இல்லாமல் இந்த அம்மா அப்பாவோட அருமையை தெரிஞ்சுக்கிட்டு ஆசிரியர்களை பற்றி சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. அதனால் தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையை புரிந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் உபயோகமாக வளர்வீர்களே ஆனால் இந்த இந்தியா உலகத்திலே வல்லரசாகவும் நல்லரசாகவும் மாறுவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. அமைதி காத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.
கடிந்த கடிந்தொரார் செய்தார் கவைதா முடிந்தாலும் பீழை தரும் முயூவ விளக்க உரை. ஆகாதவை என விலக்கப்பட்ட செயல்களை விலக்கி விடாமல் மேற்கொண்டு செய்தவர்க்கும் அச்செயல் நிறைவேறினாலும் துன்பமே கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேண்டா என்று உயர்ந்தோர் விலக்கிய செயல்களைத் தாமும் விலக்காது பொருள் சேர்க்க எண்ணிச் செய்தவர்க்கு அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பத்தையே தரும். கலைஞர் விளக்க உரை. தகாதவை என ஒதுக்கப்பட்ட செயல்களை ஒதுக்கிவிடாமல் செய்பவர்களுக்கு ஒரு வேளை அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பமே ஏர். கடிந்த கடிந்தொரார் செய்தார் கவைதா முடிந்தாலும் பீழை தரும் முயூவ விளக்க உரை. ஆகாதவை என விலக்கப்பட்ட செயல்களை விலக்கி விடாமல் மேற்கொண்டு செய்தவர்க்கும் அச்செயல் நிறைவேறினாலும் துன்பமே கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேண்டா என்று உயர்ந்தோர் விலக்கிய செயல்களை தாமும் விலக்காது பொருள் சேர்க்க எண்ணிச் செய்தவர்க்கு அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பத்தையே தரும்.
கலைஞர் விளக்க உரை. தகாதவை என ஒதுக்கப்பட்ட செயல்களை ஒதுக்கிவிடாமல் செய்பவர்களுக்கு ஒரு வேளை அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பமே ஏர். கடிந்த கடிந்தொரார் செய்தார் கவைதா முடிந்தாலும் பீழை தரும் முயூவ விளக்க உரை. ஆகாதவை என விலக்கப்பட்ட செயல்களை விலக்கி விடாமல் மேற்கொண்டு செய்தவர்க்கும் அச்செயல் நிறைவேறினாலும் துன்பமே கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேண்டா என்று உயர்ந்தோர் விலக்கிய செயல்களை தாமும் விலக்காது பொருள் சேர்க்க எண்ணிச் செய்தவர்க்கு அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பத்தையே தரும். கலைஞர் விளக்க உரை. தகாதவை என ஒதுக்கப்பட்ட செயல்களை ஒதுக்கிவிடாமல் செய்பவர்களுக்கு ஒரு வேளை அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பமே ஏர். கடிந்த கடிந்தொரார் செய்தார் கவைதா முடிந்தாலும் பீழை தரும் முயூவ விளக்க உரை. ஆகாதவை என விலக்கப்பட்ட செயல்களை விலக்கி விடாமல் மேற்கொண்டு செய்தவர்க்கும் அச்செயல் நிறைவேறினாலும் துன்பமே கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேண்டா என்று உயர்ந்தோர் விலக்கிய செயல்களை தாமும் விலக்காது பொருள் சேர்க்க எண்ணிச் செய்தவர்க்கு அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பத்தையே தரும். கலைஞர் விளக்க உரை. தகாதவை என ஒதுக்கப்பட்ட செயல்களை ஒதுக்கிவிடாமல் செய்பவர்களுக்கு ஒரு வேளை அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பமே ஏர். கடிந்த கடிந்தொரார் செய்தார் கவைதா முடிந்தாலும் பீழை தரும் முயூவ விளக்க உரை. ஆகாதவை என விலக்கப்பட்ட செயல்களை விலக்கி விடாமல் மேற்கொண்டு செய்தவர்க்கும் அச்செயல் நிறைவேறினாலும் துன்பமே கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேண்டா என்று உயர்ந்தோர் விலக்கிய செயல்களை தாமும் விலக்காது பொருள் சேர்க்க எண்ணிச் செய்தவர்க்கு அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பத்தையே தரும். கலைஞர் விளக்க உரை. தகாதவை என ஒதுக்கப்பட்ட செயல்களை ஒதுக்கிவிடாமல் செய்பவர்களுக்கு ஒரு வேளை அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பமே ஏர். கடிந்த கடிந்தொரார் செய்தார் கவைதா முடிந்தாலும் பீழை தரும் முயூவ விளக்க உரை. ஆகாதவை என விலக்கப்பட்ட செயல்களை விலக்கி விடாமல் மேற்கொண்டு செய்தவர்க்கும் அச்செயல் நிறைவேறினாலும் துன்பமே கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேண்டா என்று உயர்ந்தோர் விலக்கிய செயல்களை தாமும் விலக்காது பொருள் சேர்க்க எண்ணிச் செய்தவர்க்கு அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பத்தையே தரும். கலைஞர் விளக்க உரை. தகாதவை என ஒதுக்கப்பட்ட செயல்களை ஒதுக்கிவிடாமல் செய்பவர்களுக்கு ஒரு வேளை அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பமே ஏர். கடிந்த கடிந்தொரார் செய்தார் கவைதா முடிந்தாலும் பீழை தரும் முயூவ விளக்க உரை. ஆகாதவை என விலக்கப்பட்ட செயல்களை விலக்கி விடாமல் மேற்கொண்டு செய்தவர்க்கும் அச்செயல் நிறைவேறினாலும் துன்பமே கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேண்டா என்று உயர்ந்தோர் விலக்கிய செயல்களை தாமும் விலக்காது பொருள் சேர்க்க எண்ணிச் செய்தவர்க்கு அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பத்தையே தரும்.
கலைஞர் விளக்க உரை. தகாதவை என ஒதுக்கப்பட்ட செயல்களை ஒதுக்கிவிடாமல் செய்பவர்களுக்கு ஒரு வேளை அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பமே ஏர். கடிந்த கடிந்தொரார் செய்தார் கவைதா முடிந்தாலும் பீழே தரும் முயூவ விளக்க உரை. ஆகாதவை என விலக்கப்பட்ட செயல்களை விலக்கி விடாமல் மேற்கொண்டு செய்தவர்க்கும் அச்செயல் நிறைவேறினாலும் துன்பமே கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேண்டா என்று உயர்ந்தோர் விலக்கிய செயல்களைத் தாமும் விலக்காது பொருள் சேர்க்க எண்ணிச் செய்தவர்க்கு அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பத்தையே தரும். கலைஞர் விளக்க உரை. தகாதவை என ஒதுக்கப்பட்ட செயல்களை ஒதுக்கிவிடாமல் செய்பவர்களுக்கு ஒரு வேளை அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பமே ஏர். கடிந்த கடிந்தொரார் செய்தார் கவைதா முடிந்தாலும் பீழே தரும் முயூவ விளக்க உரை. ஆகாதவை என விலக்கப்பட்ட செயல்களை விலக்கி விடாமல் மேற்கொண்டு செய்தவர்க்கும் அச்செயல் நிறைவேறினாலும் துன்பமே கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேண்டா என்று உயர்ந்தோர் விலக்கிய செயல்களை தாமும் விலக்காது பொருள் சேர்க்க எண்ணிச் செய்தவர்க்கு அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பத்தையே தரும். கலைஞர் விளக்க உரை. தகாதவை என ஒதுக்கப்பட்ட செயல்களை ஒதுக்கிவிடாமல் செய்பவர்களுக்கு ஒரு வேளை அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பமே ஏர். கடிந்த கடிந்தொரார் செய்தார் கவைதா முடிந்தாலும் பீழே தரும் முயூவ விளக்க உரை. ஆகாதவை என விலக்கப்பட்ட செயல்களை விலக்கி விடாமல் மேற்கொண்டு செய்தவர்க்கும் அச்செயல் நிறைவேறினாலும் துன்பமே கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வேண்டா என்று உயர்ந்தோர் விலக்கிய செயல்களை தாமும் விலக்காது பொருள் சேர்க்க எண்ணிச் செய்தவர்க்கு அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பத்தையே தரும். கலைஞர் விளக்க உரை. தகாதவை என ஒதுக்கப்பட்ட செயல்களை ஒதுக்கிவிடாமல் செய்பவர்களுக்கு ஒரு வேளை அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பமே ஏர்.